ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு முதல் ரசூலாக அனுப்பப்பட்ட நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றிய தகவலை இங்கே அல்லாஹ் பேசுகிறார். சரி, இது பேசுறதன் மூலமாக அல்லாஹ்வுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இறை தூதர்கள் சமூக மக்கள்கிட்ட அல்லாஹ்வினுடைய செய்திகளை கொண்டு போய் சேர்ப்பவர்கள். அவ்வாறு சேர்க்கும் போது சமூகத்தார் சமூகத்தாரிடமிருந்து பல எதிர்வினைகளை அந்த ரசூல்மார்கள் தூதர்கள் சந்தித்திருக்கிறார்கள். இப்படி தூதர்கள் மக்கள்கிட்ட போய் நல்ல விஷயங்களை சொல்றதும், அதற்கு பதிலடியாக அந்த மக்கள்கிட்ட இருந்து அந்த தூதர் எதிர்வினைகளை சம்பாதிக்கிறதும் இது முதல் முறை கிடையாது. வரலாற்றுல நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல இருந்து இது நடந்துகிட்டே தான் வருது. எனவே நபியே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து அல்லாஹ் சொல் சொல்ல வர மாதிரி இருக்குது, நீங்க உங்க சமூகம் குறைஷி மக்கள் உங்களை எதிர்க்கிறார்கள், உங்கள்கிட்ட வந்து அவங்க முட்டாள்தனமா நடந்துக்கிறாங்க, பகைமை பாராட்டுகிறார்கள் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய தேவை கிடையாது. மக்களால் எதிர்க்கப்படக்கூடிய முதல் தூதர் நீங்களும் கிடையாது. உங்களுக்கு முன்னால பல பேர் என்ன செஞ்சிருக்காங்க, இதே மாதிரி தூற்றப்பட்டிருக்கிறார்கள், எதிர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அப்போ நீங்க முன்னால் வாழ்ந்த அந்த தூதர்களுடைய வாழ்க்கையை பார்த்து நீங்க ஆறுதல் அடைங்க அப்படின்னு அல்லாஹ்வுக்கு ஆறுதல், அல்லாஹ் ரசூலுக்கு ஆறுதல் சொல்வதுதான் இந்த வரலாறு இங்க சொல்வதனுடைய நோக்கம். புரிஞ்சுங்களா? ரசூலுல்லாவுக்கு இந்த வரலாறு ஏன் அல்லாஹ் சொல்றான் அப்படின்னா இதுதான் நோக்கம். நீங்க எப்படி உங்க சமூகத்தார் எதிரிகளை எதிர்ப்புகளை சம்பாதிக்கிறீங்களோ, இது மனித வரலாற்றுல முதலாவது நடக்கல, உங்களுக்கு முன்னாடியும் பல பேர் என்ன செய்திருக்கிறாங்க, இந்த மாதிரி சந்திச்சிருக்கிறாங்க அப்படின்னு ரசூலுல்லாவுக்கு சொல்லி அவர்களுடைய மனசை தேற்றுவதும் ஆறுதல் படுத்துவதும் அவங்களுடைய நோக்கம். பொதுவா ஒரு தீய விஷயம் ஒருத்தருக்கு ஏற்பட்டா அது பெரிய கஷ்டமா இருக்கும். அதுவே ஊர் ஃபுல்லா ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, கஷ்டமே இருக்காது. வீட்டுல கரண்ட் போயிடுச்சுன்னா உடனே நம்ம என்ன சொல்லுவோம், பக்கத்து வீட்டுல போய் கரண்ட் இருக்கான் பார்த்துட்டு வாம்போம். உள்ள போய் பார்த்துட்டு வந்துடும், அங்கேயும் கரண்ட் இல்லை, அப்ப அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு. பக்க நமக்கு ஏற்பட்ட மாதிரி கரண்ட் அவங்களுக்கும் போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு சந்தோஷம். அதாவது துன்பம் என்பது பரவலாக வந்துட்டா நமக்கு அதை ஏத்துக்கிறதுக்கு மனசு வந்துடும், புரிஞ்சுங்களா? ஆனா நமக்கு மட்டும் துன்பம் வரும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஊரெல்லாம் கொரோனா அப்படின்னா பிரச்சனை இல்லை, ஆனா நம்மளை மட்டும் வீட்டுல போட்டு அடைச்சு வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அது கஷ்டமா இருக்கும். அதே மாதிரிதான் இறை தூதர்கள் சமூகத்தாரிடமிருந்து எதிர்ப்புகளை சம்பாதிக்கிறதுங்கிற அந்த சோதனை, அந்த கஷ்டம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்கள நீ உங்களுக்கு மட்டும் கிடையாது, முகமதே உங்களுக்கு மட்டும் கிடையாது, முன்னால் உள்ளவங்களுக்கு இருக்குது. அப்ப அதை பார்த்து நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய மனசை தேத்திக்கங்கன்னு சொல்றதுதான் இந்த வரலாற்றினுடைய நோக்கம்.